அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பரபரப்பான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அமெரிக்காவா இது அப்படின்னு நம்பவே முடியாத அளவுக்கு முஷ்டியை முறுக்கி அடித்து தூக்கி இருக்காங்க ஈரான் அப்படின்னு கூட சொல்லலாம். இது குறித்த பல்வேறு முக்கிய தகவல்கள் தற்போது வெளியாகி பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தி வந்துட்டுருக்கு. இது குறித்த முழு விளக்கத்தையும் அதனுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத பற்றியும் இன்னைக்கு வீடியோவில் நாம் விளக்கமாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு மணி நேரம், அதாவது இரண்டு நாட்கள் அறிவித்தபடியே ஈரான் அமெரிக்கா மீது தாக்குதல் நடத்தி இரண்டு நாட்கள் கடந்திருக்குங்க. ஆனால் இன்னமும் ஈரான் மீது அமெரிக்கா பதிலடி தாக்குதல் நடத்தலை. ஏன் ஈராக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்க இராணுவ தளத்திற்கு கூடுதல் பாதுகாப்பை கூட அனுப்பலை? அதிகாலை நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு இன்னும் அமெரிக்கா பதில் அளிக்காமல் இருக்கிறது ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்கு. இரண்டு நாட்களுக்கு முன் ஈராக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்காவின் இராணுவ மையம் மீது ஈரான் தாக்குதல் நடத்தியிருந்தாங்க. ஹமாஸ் மற்றும் ஹெஸ்புல்லா குழுக்கள் மற்றும் ஈரான் நாட்டு இராணுவத்தின் கூட்டு தாக்குதலாக இது இருக்கலாம் அப்படின்னு கருதப்படுது. ஈராக்கில் இருக்கக்கூடிய இராணுவ தளத்திற்கு எதிரான தாக்குதலில் குறைந்தது ஐந்து அமெரிக்க வீரர்கள் காயமடைந்திருக்காங்க அப்படின்னு அமெரிக்கா தெரிவித்திருக்காங்க. கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு இஸ்ரேல் ஈரான் இடையே பயங்கரமான போர் முற்றிருக்கு. இத்தனை நாள் இரண்டு நாடுகளுக்கு இடையில புகைச்சல் இருந்து வந்த நிலையில தற்போது பார்த்தீங்க அப்படின்னா இஸ்ரேல் மீது ஈரான் ஏவுகணை தாக்குதலை நடத்த முடிவு செய்திருக்காங்க. கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பே இஸ்ரேல் மீது ட்ரோன் ஏவுகணை தாக்குதலை தொடங்கியது ஈரான். ஹமாஸ் அரசியல் தலைவர் இஸ்மாயில் ஹனீஸ் சமீபத்தில் இஸ்ரேல் தாக்குதலில் கொல்லப்பட்டார். இந்த ஹமாஸ் அமைப்பு தாங்க பாலஸ்தீனத்தின் இஸ்ரேலுக்கு எதிராக போராடி வந்துட்டுருக்காங்க. இவர்களுக்கு உறுதுணையாக ஹிஸ்புல்லா அமைப்பும் இருக்காங்க. சமீபத்தில் ஹிஸ்புல்லாவின் மூத்த தளபதி இதே மாதிரி இஸ்ரேல் தாக்குதல்லையும் கொல்லப்பட்டிருக்காரு. ஹிஸ்புல்லா அமைப்பு ஈரான் ஆதரவை பெற்று இஸ்ரேலில் போர் செய்தும் வந்துட்டுருக்காங்க. லெபனானில் இருந்து இந்த அமைப்பு இயங்கி வந்துட்டுருக்க. இந்த இரண்டு அமைப்புகளின் தலைவர்கள் கொலை செய்யப்பட்டது. சிரியாவில் தங்களுடைய தூதரகம் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதல். இஸ்ரேல் பாலஸ்தீன போரின் ஒரு பகுதியாக காசாவில் இருக்கக்கூடிய மருத்துவமனை மீது ராக்கெட் தாக்குதல். ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி பயணித்து ஹெலிகாப்டர் விபத்து, பாலஸ்தீன போர் தொடங்கி பல விஷயங்கள் இந்த மோதலுக்கு காரணமாக பார்க்கப்படுது. இதற்கு பழிவாங்கவே இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்த முடிவு செய்துள்ளதாக கூறப்படுது. இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்துகிறாங்க அப்படின்னா அந்த பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய அமெரிக்க இராணுவ மையங்கள் மீதும் தாக்குதலை கண்டிப்பாக நடத்தும். அதன்படி அறிவித்தபடியே ஈரான் தற்போது அமெரிக்கா மீது தாக்குதல் நடத்தியிருக்கு. ஈராக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்காவின் இராணுவ மையத்தின் மீது ஈரான் தாக்குதல் நடத்தியும் இருக்காங்க. ஹமாஸ் மற்றும் ஹெஸ்புல்லா குழுக்கள் மற்றும் ஈரான் நாட்டு இராணுவத்தின் கூட்டு தாக்குதலாக இது இருக்கலாம் அப்படின்னு கருதப்படுது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு தெஹ்ரானில் ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியே படுகொலை செய்யப்படுவதற்கு தாங்கள் தான் காரணம் அப்படின்னு அமெரிக்கா ஒப்புக்கொண்டிருக்காங்க. இதை எல்லாமே மனதில் வைத்தே தற்போது ஈராக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்காவின் இராணுவ மையம் மீது ஈரான் தாக்குதல் நடத்தி இருக்காங்க. ஈராக்கில் இருக்கக்கூடிய இராணுவ தளத்திற்கு எதிரான தாக்குதலில் குறைந்தது ஐந்து அமெரிக்க வீரர்கள் காயமடைந்திருக்காங்க அப்படின்னு அமெரிக்கா தெரிவித்திருக்கு. இதை அடுத்து நேற்று அவசரமாக அதிபர் பைடன் வெள்ளை மாளிகையில் கமலா ஹாரிசுடன் ஆலோசனையை மேற்கொண்டிருக்காரு. உலக போர் பற்றிய கவலைகள் அதிகரித்திருக்கக்கூடிய நிலையில அமெரிக்கா ஜனாதிபதி ஜோ பைடன் வெள்ளை மாளிகையில் தேசிய பாதுகாப்பு குழுவை சந்தித்திருக்காரு. அங்கே அவசர அவசரமாக ஆலோசனைகளையும் மேற்கொண்டிருக்காரு. ஈரான் இஸ்ரேல் மீதோ அமெரிக்க இராணுவ மையங்கள் மீதோ போர் தொடுத்தா அது கண்டிப்பாக உலக போராகவே மாறும். இதனால என்ன செய்யலாம்? போர் வருவதற்கு முன்கூட்டியே தாக்குதல் நடத்தலாமா? அப்படி இல்லைன்னா ஈரான் தாக்கிய பின்பு பதில் தாக்குதல் கொடுக்கலாமா அப்படின்னு ஆலோசனைகள் செய்யப்பட்டதாக கூறப்படுதுங்க. ஆனால் இதுவரைக்கும் அமெரிக்கா இதில் எதுவுமே பதிலடி கொடுக்கல. அது மட்டும் இல்லாமல் ஈரான் ஜனாதிபதிக்கும் இஸ்லாமிய புரட்சி காவல் படையினருக்கும் இடையில வெடித்திருக்க முரண்பாடு. ஈரான் புதிய ஜனாதிபதி மசூத் பெசெஷ்கியனும் இஸ்லாமிய புரட்சி படைக்கும் இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்களும் தெரிவித்திருக்காங்க. அண்மையில் ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹானியே படுகொலை செய்யப்பட்டதற்கு இஸ்ரேல் தான் காரணம் அப்படின்னு ஈரான் குற்றம் சாட்டியிருக்கு. இந்த நிலையில இஸ்ரேல் மீது நேரடி தாக்குதல் நடத்தப்படும் என ஈரான் உயர் அதிகாரம் படைத்த தலைவர் அயதுல்லா கமேனி சூளுரைத்திருக்கார். அதன்படி ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர காவல் படையினர் தலைவர்கள் டெல் அவிவ் மற்றும் இஸ்ரேலின் பிற நகரங்களில் ஹெஸ்புல்லா மற்றும் மற்றவர்களின் ஆதரவுடன் வான் தாக்குதல் நடத்தலாம் அப்படிங்கிறதுல உறுதியாக உள்ளதாக தெரிய வந்திருக்கு. இந்த நிலையில இஸ்ரேலுடன் நேரடியாக போரில் ஈடுபட்டால் ஈரான் அதிக விளைவுகளை சந்திக்கும் அப்படின்னு ஜனாதிபதி முன்மொழிந்துள்ளதாகவும் இதனால கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டுள்ளதாகவும் கூறப்படுதுங்க. இருப்பினும் ஜனாதிபதியின் முன்மொழிவை புறக்கணித்த ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா கமேனியின் உத்தரவை இஸ்லாமிய புரட்சிகர காவல் படையினர் கண்டிப்பாக நிறைவேற்றும் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. மேலும் குறிப்பிடத்தக்கது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நிலையில பார்த்தீங்க அப்படின்னா இஸ்ரேலுடனான போரை தடுக்க ஈரானின் புதிய அதிபர் மசூத் கடுமையாக முயற்சிப்பதாகவும் இதனால ஈரான் அதிபருக்கும் இஸ்லாமிய புரட்சி படையினருக்கும் இடையே மோதல் வெடித்துள்ளதாக ஒரு நாளிதழில் செய்தி வெளியாகியிருக்கு. ஹமாஸ் அரசியல் பிரிவு தலைவர் இஸ்மாயில் ஹனியேவின் படுகொலைக்கு எவ்வாறு பதிலடி கொடுப்பது என்பது தொடர்பாக ஈரான் ஜனாதிபதிக்கும் எவ்வாறு பதிலடி கொடுக்கிறது அப்படிங்கிறது தொடர்பாக ஈரான் ஜனாதிபதிக்கும் இஸ்லாமிய புரட்சிகர பாதுகாப்பு படையினருக்கும் இடையில மோதல் ஏற்பட்டுள்ளதாக குறி ஏற்பட்டுள்ளதாக இது தொடர்பாக செய்திகள் வந்து வெளியிடப்பட்டிருக்கு செய்தித்தாளில். அது மட்டும் இல்லாமல் ஈரானின் அண்டை நாடுகளில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய இராணுவத்தின் ரகசிய தளங்களை தாக்குவதற்கு ஜனாதிபதி மசூத் முன்மொழிந்துள்ளதாக தி டெய்லி டெலிகிராம் நாளிதழில் சுட்டி காட்டியும் இருக்காங்க. அதே நேரத்தில் ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படையினர் தலைவர்கள் டெல் அவிவ் மற்றும் இஸ்ரேலின் பிற நகரங்களில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய இராணுவ தளங்களை தாக்க வேண்டும் அப்படின்னு கடுமையாக சொல்லியிருக்காங்களாம். ஜனாதிபதி முன்மொழிவை புறக்கணித்து இஸ்ரேலை தாக்க இஸ்லாமிய புரட்சிகர காவல் படை தயாராகி வர்றதாகவும் ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா அல் கமேனியின் உத்தரவை இஸ்லாமிய புரட்சிகர கல காவலர் படையினர் கண்டிப்பாக நிறைவேற்றும் அப்படின்னும் இது அப்படின்னு சொல்லி அந்த நாளிதழில் மேலும் தெரிவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட புதிய அதிநவீன ஏவுகணையை ஈரான் கடற்படை நேற்று அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஈரானில் வைத்து ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியே கொலை செய்யப்பட்டதை தொடர்ந்து இஸ்ரேலுக்கும் ஈரானுக்குமான போர் பதற்றங்கள் அதிகரித்திருக்க நிலையில் இந்த ஏவுகணை அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. இது குறித்த இந்த ஏவுகணை வந்து அபு மஹாஸ் மஹாஸ்தி என்று பெயரிடப்பட்டிருக்கிறதுடன் இது நீண்ட தூர கப்பல் ஏவுகணை அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஏவுகணையின் மூலம் ஆயிரம் கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் கப்பல் எதிர்ப்பு மற்றும் தரைவழி தாக்குதல் ஆகிய இரண்டையும் செயல்படுத்த முடியும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. தற்போது இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படையின் கா கடற்படையின் ஒரு பகுதியான இந்த ஏவுகணைகள் ரேடார் தவிர்க்கும் திறன் மற்றும் நாசாகார கப்பல்கள் உள்பட பெரிய கடற்படை கப்பல்களுக்கு குறிப்பிடத்தக்க சேதத்தை ஏற்படுத்தும் திறன் கொண்ட போர்க்கப்பல்களுடன் பொருத்தப்பட்டிருக்கா. இதேவேளை ஏவுகணையில் விசேடமாக செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறதுனால இதனை தொலைவில் இருந்தே இயக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது தொடர்பில் அந்நாட்டு இராணுவ தளபதி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, தற்போதைய உலகத்தில் சரணடைய வேண்டும், அப்படி இல்லைன்னா நம்மை நாமே பலப்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு இரு நிலைப்பாடுகள் மட்டுமே இருக்கு. இரண்டும் இடைப்பட்ட நிலைப்பாடு இருக்க முடியாது. அதனால் இரண்டாவது நிலைப்பாட்டை எடுத்திருக்கக்கூடிய ஈரானுக்கு இந்த ஏவுகணை இன்னும் பலம் சேர்க்கும் அப்படின்னு தெரிவித்திருக்காரு.